Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இப்போ வந்து எல்லாருமே வந்து சம்பளம் வாங்குகிறோம், அது வந்து வந்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து காலி ஆகிடுது. அது ஏன் அப்படி ஆகுது? நம்ம வீட்டில் பண கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்றதுக்கான ஒரு சூக்ஷமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் இது வந்து நிறைய வந்து குடும்பத்தில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற விஷயம்தான். இது வந்து பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அதனால தான் இதை வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வந்து மறைமுகமாக இந்த விஷயத்த செய்ய சொல்லி சொல்லுவாங்க. டைரக்டாக நம்ம பெரியவங்க எந்த விஷயத்தையும் பகிரங்கமாக சொன்னதே கிடையாது. எவ்வளோதான் நம்ம வந்து சம்பாதிச்சாலும் கையில் பணம் நிற்கிறதே இல்லை அப்படின்ற வருத்தம் பலருக்கும் உண்டு. அதுக்கான சாஸ்திரங்களில் சில தீர்வுகளும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த தீர்வுகளை நம்ம வந்து சூக்ஷ்மமான விஷயங்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக அதற்கான தீர்வுகள் கிடைக்கும். முதல்ல சம்பளம் வாங்கின உடனே நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, கல்லுப்பு பாக்கெட் வாங்கணும். அடுத்தது மல்லிகைப்பூ. இந்த ரெண்டையும் வாங்கிக்கிட்டு வரணுன்றது ஐதீகம் இருக்குது. நம்ம செய்யக்கூடிய முதல் செலவாக இந்த விஷயம் இருந்துச்சுன்னா மகாலட்சுமியுடைய இருப்பிடமாக திகழக்கூடிய இந்த கல்லுப்பு மல்லிகைப்பூவுக்கு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்குது. அதனால் அன்றைய தினமே கல்லுப்பு மல்லிகைப்பூவும் வாங்கி சம்பளத்தை வந்து நம்ம வந்து முதல் செலவாக செலவிடுறது அப்படின்றது வந்து பண வருவாயை அதிகரிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். என்னன்னு பார்த்தோன்னா, கல் உப்பு தீபம் ஏற்றுறதுன்றதை பார்த்துருக்கோம். அடுத்தது சங்கு தீபம், வீட்டில் சங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். வலம்புரி சங்கு, வலம்புரியோ இடம்புரியோ எது கிடைக்குதோ வச்சு வந்து வழிபட தொடங்கலாம் அப்படின்றதும் சொல்லியிருக்கேன். அதுக்கான வீடியோ எல்லாத்தையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணுங்கள். அடுத்தது அதையும் தாண்டி இந்த குளிகை நேரத்தில் நம்ம பணத்தை சேமிக்கிறதால நமக்கு பல நன்மைகள் ஏற்படும், வருவாயை அதிகரிக்கும். பண செலவு வந்து நம்ம செய்கிறோன்னா அது வந்து சந்தோஷமான செலவுகளாக இருக்கணும், தவிர்க்க முடியாத தேவையில்லாத செலவுகளாக இருக்கக்கூடாது. அதுக்கான சூட்சமான விஷயத்தையும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவும் போய் பாருங்கள். அதுக்கான லிங்க்கை வந்து ஐகார்ட்லேயும் கொடுக்குறேன், நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது இந்த வீடியோவில் இப்போ நம்ம கல்லுப்பும் வந்து குண்டுமல்லி பூவையும் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த கல்லுப்பை வந்து ஒன்று தீபமாக வந்து பூஜை அறையில் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் ஏற்றுறது சிறப்பு. அதே மாதிரி அந்த சுக்கிர ஓரையில் கல்லுப்பு பாக்கெட் வாங்கி நம்ம பூஜை பண்ணுறது, அப்போ வந்து வார வாரம் வந்து பயன்படுத்துறது அப்படின்றதும் வருவானையை வந்து அதிகரிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவை வந்து நம்ம நீக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, வீட்டில் என்ட்ரன்ஸ்லேயே நீங்கள் வந்து ஒரு பவுலில், கண்ணாடி பவுலில் வைக்கிறதுன்றது மிக சிறப்பான விஷயமா இருக்கும். அதுக்கு தான் பவர் அதிகம். அதில் வந்து நிறைய வந்து ஒரு பவுல் நிறைய கல்லுப்பை நிறச்சி நீங்கள் நுழையிற இடத்துலையே வாசல்லையே வச்சிங்கன்னா அது வந்து திருஷ்டியை நீக்கிறது அப்படின்றதாகவும் இருக்கும். உங்களுடைய தேவையில்லாத பண வரவு வந்து குறைக்கிறதுக்கான ஆற்றலை இந்த கல்லுப்பு வந்து ஏற்படுத்தும். அடுத்தது எப்பயுமே வந்து நான் சொல்கிற ஒரு விஷயம், உப்பு ஜாடியில் இருக்கக்கூடிய ரகசியம் ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கான வீடியோ நான் தனியாக கொடுக்குறேன்.
உப்பு ஜாடியில் என்ன மாதிரியான சூக்ஷ்மமான விஷயங்களை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே பல வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை வந்து இப்போ ஒரு வருஷம் 6 மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு தடவை வருஷத்துக்கு ஒரு தடவை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து அதுக்கான டைம் வந்துருச்சு. இப்போ நான் அது புதுசாக நான் ரெடி பண்ணும்பொழுது அந்த வீடியோவும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ கல் உப்பு நீங்கள் வைக்கிறீங்கன்னா இப்போ நீங்கள் அது கூட வந்து ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் வச்சு பிரார்த்தனை செஞ்சு வச்சு பாருங்கள். கல் உப்புன்றது வந்து எப்பயுமே அது கூட ஒத்த இருக்கக்கூடிய பொருட்களை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் அதிகம். இப்போ கல் உப்போட பணம் ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சிங்கன்னா நாணயம் அப்படின்றது அந்த சில்லற காசு வந்து சுக்கிரனை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம பூஜையில் குபேரருக்கு பூஜை பண்ணும் பொழுது ஒரு கண்ணாடி பவுலில் சில்லற காசுகளை, ஏன் நம்மக்கிட்ட 500 ரூபாய் இல்லையா, 2000 ரூபாய் நோட்டும் புழங்குச்சு இல்லையா, அப்போ நம்ம யாருமே வந்து எப்பயுமே வந்து நம்ம வந்து ரூபாய் நோட்டுகளை வந்து பூஜைக்கு பயன்படுத்துகிறத தாண்டி இது வந்து சில்லற காசுகளை தான் அதிகமாக நம்ம பயன்படுத்துவோம். ஏன்னா அந்த சில்லற காசு வந்து சுக்கிரனை குறிக்குது. அதனால் நம்ம வந்து பூஜை பண்ணும் பொழுது நம்ம வந்து வச்சிருக்கிற பொருட்களோடு சேர்த்து இந்த நாணயங்களையும் வைக்கணும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. இது வந்து பண வரவை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்குது. இப்போது அதே போல் பண கஷ்டம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா, அதே போல் வீட்டில் வறுமை கஷ்டம் பணம் தங்குறதே இல்லை அப்படின்னும் பொழுது நம்ம வந்து மல்லிகைப்பூவை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய வண்டிகளுக்கு வந்து போடுறது அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதை போட்டோன்னா அந்த வண்டியில் நம்ம போகும்பொழுது நம்ம போகிற விஷயம் அனைத்தும் பாசிட்டிவாக முடியும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அதே போல் ஒரு சிலர்கள் வந்து பணத்தை மற்றவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, நம்மக்கிட்ட கடன் வாங்கியிருப்பாங்க, வாங்கினவங்களால நமக்கு திருப்பி கொடுக்க முடியாது. அந்த பணத்தை நமக்கு எப்படி வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனால், இப்போ நம்ம போய் கேட்குறோம்னா அவங்க வந்து அவங்களுடைய சுச்சுவேஷனை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, நாளைக்கு தரேன் அப்புறம் தரேன் அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் வந்து ஒரு மூணே மூணு மிளகை மட்டும் உங்கள் கையில் கொண்டுட்டு போய் அந்த பர்டிகுலரான பர்சன் கிட்ட கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக வராத கடன் அனைத்துமே உங்கள் கையில் வந்து சேரும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்குது. இது எல்லாம் நம்ம வந்து கரெக்டாக பண்ணும் பொழுது நமக்கு ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதே போல் நம்ம குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வம் எத்தனை வேணா இருக்கலாங்க. குலதெய்வத்துடைய வந்து ஒரு ஆறுதல் இல்லை, அவங்களுடைய ஆற்றல் வந்து நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா எந்த தெய்வத்தாலையும் நமக்கு நல்லது செய்யவே நினைக்கவே நினச்சா கூட செய்ய முடியாது. அதுக்கு தான் குலதெய்வ வழிபாடு செய்யணும். இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோன்னா நம்ம வந்து எப்பயுமே வருஷத்துக்கு ஒரு தடவை பொங்கல் வைக்கிறது அது இது எல்லாமே வந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு சில பச்சரிசி கோயிலுக்கு தானமாக கொடுக்கறது, அதே மாதிரி பச்சரிசி மாவை வந்து சர்க்கரையோடு கலந்து அங்கே இருக்கிற எறும்புகளுக்கு வந்து தானமாக போடுறது அப்படின்றது வந்து சிறந்த வந்து பலனை கொடுக்கும். இது நம்மளுடைய கர்மாவை குடிக்க அதிகமாக வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதனால் அதே மாதிரி வெள்ளிக்கிழமை விநாயகருக்கு வெற்றிலை மாலை போட்டாலுமே வந்து உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க. அடுத்தது சங்க தீபம் எப்படி ஏற்றணும், சங்க வீட்டில் எப்படி பயன்படுத்தணும், ஒரு சங்கம் வாங்கினா எப்படி வந்து அதை கிளென்ஸ் பண்ணணும் அப்படின்ற எல்லாத்துக்கான வீடியோ நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் சங்கு சத்தம் ஒலிச்சிச்சு அப்படின்னு சொன்னால், சங்கு இருக்குன்னா அதுலேருந்து ஒரு நாதம் வந்து நமக்கு நம்மளால் உணரக்கூடிய விஷயம் இருக்குதுன்றதை விட அதுலேருந்து எப்பயுமே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஓம் அப்படின்ற ஒரு ரீங்கார சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த பூஜை அறையில் நம்ம வச்சு பயன்படுத்தும் பொழுது அங்கே மகாலட்சுமியை வாசம் செய்யக்கூடிய இடமாக மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த சங்குக்கு இருக்குது. சகல செல்வங்களும் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்குது. அதனால் இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். அடுத்தது பெண்கள் வந்து கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்திற்கும் வந்து நான் வீடியோ கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக பெண்கள் கண்டிப்பாக வந்து கையில் மருதாணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து எப்படி எப்படி நிறைய வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம், பேடிஎம் பண்ணுறோம், ஜிபே பண்ணுறோம், இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி நம்ம கையால் மருதாணி வச்சுக்கிட்டு நம்ம கையால் ஒரு பொருளை கொடுத்தா கொடுக்கும் போகிறவங்களும் நல்லா இருக்கணும், நமக்கும் வந்து அந்த பொருள் வந்து திரும்ப வரணும். அதனால் பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து கையில் மருதாணி வச்சுக்கிட்டு இருக்கிறது மகாலட்சுமி கடாட்சத்தை மேம்படுத்தும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.